வெளிநஞ்சாந்திர நிற்கிறேன் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏன் வந்து நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையிலே நம்பர் 1 Supermarket ஆகிய Keels supermarket வந்து 138வது கிளையில வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைய தினம் மார்ச் ஹாய் மக்களே, நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் வெளிநஞ்சாந்திர நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏன் வந்து நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையிலே நம்பர் 1 Supermarket ஆகிய Keels supermarket வந்து 138வது கிளையில வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைய தினம் மார்ச் 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த பூச்சிடியில் வந்து கூடுதலாக மற்ற பூச்சியில் இல்லாத வகையில் தான் இங்கே வந்து ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால், உள்ளுக்குள்ள வந்து சிக்கன் ஐட்டம், மரக்கறி ஐட்டம் நார்மலாக அது எல்லா பூச்சிலையும் இருக்கும். இங்கே வந்து ஸ்பெஷலாக என்ன இருக்குன்னு சொன்னால், பேக்கரி ஐட்டம்ஸ், மற்றது லஞ்ச், டின்னர், பிரேக்ஃபாஸ்ட் ஆகிய எல்லா ஐட்டமும் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் அடங்கியதாக இருக்குது. வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போய் என்னென்ன மாதிரி செட்டப்பில் இருக்குன்றதை பார்க்கலாம்.
Special rice varieties, range of flour and spices are also available in the
மணி ஆச்சா? 10:30க்கு தான். 10:30. பார்த்தீங்கன்னு சொன்னால் கீல்ஸில் வந்து என்ட்ரன்ஸ் நிறைய பார்க்கிங் இருக்குது பாருங்க. இப்படி அங்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் ரோட்டு பின்பக்கம் இருக்கிற எல்லாருமே பார்க்கிங் தான் செய்திருக்கிறாங்க. கூடுதலாக பார்த்தீங்கன்னா கீல்ஸில் வந்து மெயினாக வந்து பார்க்கிங் வந்து பெரிய இடமாக தான் இருக்குது. இதான் வந்து என்ட்ரன்ஸ். நாங்கள் உள்ளுக்குள்ள போய் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா கசியர் செட்டப்லாம் இருக்கு பாருங்க. வளமையாக எல்லா பொசிஷன்லேயும் இருக்கிற மாதிரி செட்டப்பில் தான் வந்து இங்கே வந்து திங்ஸ் இருக்கு. நிறைய கவுண்டர் இருக்கு பாருங்க, கசியர் கவுண்டர்.
என்னன்னு சொன்னால் ஃபார்மசி சிஸ்டம், மெடிக்கல் சிஸ்டம் வந்து இங்கே இருக்குது. இங்கே வந்து ஸ்டேஷனரி ஐட்டங்கள் இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வெஜிடபிள் ஐட்டம்ஸ் அப்படியெல்லாம் இருக்குது. இங்கால பழங்கள் இருக்குது. பழங்கள் பாருங்க, விதவிதமான பழங்கள் எல்லாம் இருக்குது.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மிரக்கறி ஐட்டங்கள், பழங்கள், அப்படியான சார்ந்த இங்கே ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கீரை வகைகள் எல்லாம் இருக்கு பாருங்க. எங்களுக்கு பேர்கள் தெரியாத கீரையெல்லாம் நிறைய இருக்குது இதுல. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா ஆட்டோ ஷேப்ல வந்து ஜூஸ் ஐட்டங்கள் விற்கிறாங்க, ஜூஸ் ஃப்ரூட்ஸ் ஐட்டங்கள் விற்கிறாங்க. இங்கால வந்தா முட்டை ஜாம் அதில் இருக்கு பாருங்க. இங்கால தான் முக்கியமான ஐட்டம் இருக்கு பாருங்க. நான் சொன்ன மாதிரி முதலே சொன்ன மாதிரி கூட்டு ஐட்டங்கள் வந்து இருக்குது பாருங்க. சிக்கன், இங்கால இயற்கை சார்ந்த மரவள்ளி கிழங்கு, பயறு, ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டுகள் இருக்கு பாருங்க. கடலை,
சிக்கன் வந்து ஒவ்வொரு பார்ட்ஸாக இருக்கு பாருங்க. இங்கால வந்து தானிய வகைகள், பருப்பு அப்படியான அந்த பலசரக்கு சாமான்கள் பாருங்க இங்கால இருக்கு. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேக்கரி ஐட்டங்கள் கூடுதலாக எனக்கு தெரிஞ்சு வெளியில் இருக்கிற விலைகளிலும் பார்க்க இந்த விலை வந்து சாதாரணமாக குறைவாக இருக்குது பாருங்க. ஆனால் பாருங்க, எங்கும் இல்லாத போல் கோகோனட்டு, அதாவது தேங்காய் விலை வந்து 204 ரூபா போட்டிருக்குது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி வகைகள் இருக்குது. ஒவ்வொரு ப்ரைஸுக்கு ஒவ்வொரு பிராண்டின் அரிசிகள் இருக்குது பாருங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரிட்ஜுக்குள்ள ஃபுல்லாக ஐஸ்கிரீம் ஐட்டம் ஒரு செட். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய சாப்பாடு ஐட்டங்கள்ஸ், இங்கால சொசைட்டியஸ் அது சார்ந்த பொருட்கள் எல்லாம் இருக்குது இந்த ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னு சொன்னால். இங்கால வந்து ஃப்ரிட்ஜ் சிக்கன் இருக்குது பாருங்க, பேக்கிங் சிக்கன்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ மக்கள் வந்து ஆர்வமாக வந்து இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க பாருங்க. ஓப்பன் பண்ணி ஒரு அரை மணி நேரம் தான் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பிஸ்னஸ் நடந்துருக்கு. உண்மையில யாழ்ப்பாண மக்கள் வந்து நிறைய எதிர்பார்ப்பு போல இருக்குது. அவ்வளோ மக்கள் வந்து இங்கே ஒரே நேரத்தில் வந்து கூடி இருக்கிறாங்க பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெஜிடபிள் ஐட்டம்ஸ்ல பாருங்க. இந்த அம்மா மேல எல்லாரும் வந்து ரெண்டு நிறைய நிறைய பார்க்குறாங்க.
இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சலவை சார்ந்த ஐட்டங்கள், சர்பெக்சல் அப்படியான ஐட்டங்கள் வந்து இருக்குது பாருங்க. க்ளீனிங் சம்மந்தமான ஐட்டங்கள்லாம் இந்த ட்ராக்கில் ஃபுல்லாகவே இருக்குது பாருங்க. இந்த ட்ராக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டவே டிஷ்யூ ஐட்டங்கள், அதை விட இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நூடுல்ஸ் ஐட்டங்கள், பாஸ்தா நூடுல்ஸு அப்படி அது சார்ந்த ஐட்டங்கள் இந்த ட்ராக்கில் ஃபுல்லாக இருக்குது. இந்த இடம் வந்து எங்களுக்கு உண்மையில ஒரு முக்கியமான இடம் பாருங்க. ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள், சாக்லேட் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. எங்கள்ட வீட்டு சின்ன பிள்ளைகளை கூட்டிக்கொண்டு வந்தால் நாங்கள் இந்த இடத்தை விட்டு நகர இயலாது.
இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக குடைக்காளான், சாரி குடைக்காளான், மற்றது வந்து குக்கும்பர் ஐட்டங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. மரக்கறி வகை சார்ந்த பூக்கோவா, நாவல்கோவா அதெல்லாம் இருக்குது பாருங்க. கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் கஜு, அவையான தானிய வகைகள் எல்லாம் நிறைய இருக்குது பாருங்க இந்த பக்கத்தில். இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காளான் ஐட்டங்கள் இருக்குது. காளான் ஐட்டங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பூக்காளான், அதை விட எனக்கு மிக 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 பிடிச்ச வந்து மொட்டு காளான் இருக்குது. கொழும்புல நான் எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மொட்டு காளானுக்காக கீல்ஸுக்கு போகிறது வழக்கம். இன்றைக்கு வந்து இந்த மொட்டு காளானை வந்து நான் வாங்கிட்டு போக போகிறேன். வாங்கிட்டு போயிட்டு வந்து சமைச்சு வைக்கிறதுக்கும் இல்லை ஒரு ருசியாக இருக்குங்க, நெக்ஸ்ட் மாதிரி நிறைய ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நான் வந்து வாங்கிட்டு போய் இதை பில் போட்டு எடுத்துகிட்டு போக போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து மொட்டுக்காளானும் ராணி சோப்பு வந்து வாங்கியிருக்கேன். அது இந்த உண்மையான சராசரியான இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1495 ரூபா. ஆனால் இன்றைய நேற்று அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1155 ரூபா வந்து பில் வந்து வந்திருக்குது. மொத்தமாக நான் 2000 ரூபா கொடுத்தேன், 845 ரூபா பேலன்ஸ் வந்திருக்கிறாங்க. இன்றைய நாளையில வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் நிறைய இருக்குது. இன்னொரு 15ஆம் தேதி வரைக்கும் ஆஃபர் இருக்குன்றதுல அறிவிச்சு கொண்டிருக்கிறாங்க. அது 10% ஆஃபர், 3000 ரூபா சாமான் வாங்கினா 10% ஆஃபர் சொல்லுவாங்க. அது என்ன சொன்னா உண்மையில ரொம்ப அழகா இருக்குது. வந்து கீல்ஸ் வந்து அனைத்து சாமான்களும் வாங்கக்கூடிய வகையில இருக்குது. நீங்க யாழ்ப்பாணம் பக்கம் வந்தீங்கன்னு சொன்னா கீல்ஸுக்காக வாருங்கள்.